அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு, இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கோம். ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கலாம். கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு, அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம். இன்னுமே சிறப்பு பலன்கள், விசேஷ பலன்கள் கிடைக்கும். எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றோமோ அந்தந்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம். முக்கியமான விஷயம், வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீதம் அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும். மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படிதான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும். இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். வீடியோ முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு முதல்ல நல்ல செய்தியா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். யாரெல்லாம் வேலை இல்லாம வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, வேலை இல்லாம அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்களோ அந்த துலாம் ராசி அன்பர்கள் தாராளமா இந்த காலகட்டத்துல முயற்சி செய்யுங்க. நல்ல வேலை நிச்சயமா கிடைக்கும். அதுல ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, உங்க வீட்டு பக்கத்திலேயே வேலை தேடாம கொஞ்சம் தூரமா வேற மாநிலத்திலேயோ வேற ஊர்லயோ வெளிநாட்டுலயோ இந்த மாதிரி வேலை தேடினீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட். வெளியூர் வேலை வாய்ப்பு, வெளி மாநில வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கும். லாங் டிஸ்டன்ஸ்ல நீங்க வேலை தேடினீங்கன்னா எளிமையா கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் மேற்கொள்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். திருமண அமைப்புகள் சாதகமாகும். ஏன்னா கடந்த காலகட்டங்கள்ல ஜன்மத்துல கேது ஏழுல ராகு இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் வரைக்குமே திருமணத்துல நிறைய தடங்கல்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்து கலத்திரஸ்தானத்துல குரு தனிச்சு இருந்தும் கல்யாணத்துல கொஞ்சம் தடங்கல்கள் இருந்துட்டே இருந்தது. அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல திருமண அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். தாராளமா நீங்க முயற்சி செய்யலாம். ஏன்னா இந்த காலகட்டத்துல அஷ்டமத்து குரு சுப விரயங்களை கொடுப்பார். அப்போ திருமண அமைப்பும் புத்திர பாக்கியமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். என்னதான் குரு அஷ்டமத்துல மறைஞ்சிருந்தாலும் சுபகாரியங்கள் நடக்குமான்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா திருமண அமைப்பிலையும் குழந்தை பாக்கியத்திலையும் கண்டிப்பா கோச்சார் அமைப்பு எந்த விதத்திலையும் தடங்கல்களை கொடுக்கவே கொடுக்காது. கவலைப்பட வேண்டாம். தாராளமா திருமணத்துக்கோ குழந்தை பாக்கியத்துக்கோ நீங்க முயற்சி செய்யலாம். இறைவன் அருளால் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டம் வருமான ஓட்டத்தை நல்ல முறையில கொடுக்கக்கூடிய ஒரு வருடம் தான் இது. ஏதாவது ஒரு வகையில வருடம் முழுவதுமே பண நடமாட்டம்ங்கிறது உங்க கையில இருந்துகிட்டு தான் இருக்கும்.
ஆனா அதை சேமிக்கிறதுல கொஞ்சம் தடங்கல்கள் இருக்கும். இது வந்து நம்ம கடைசியில பார்க்கலாம். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும். செலவுகளும் ஒரு பக்கம் இருந்துகிட்டு தான் இருக்கும் இந்த ஆண்டு முழுவதும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஒன்றன் பின் ஒன்றா ஏதாவது ஒரு வகையில துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதுமே செலவுகள்ங்கிறது வந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா சுப செலவுகளா தான் இருக்கும். மன நிறைவோட செலவு செய்வீங்க இந்த காலகட்டத்துல. என்ன செஞ்சாலும் நல்லதுக்கு தான் செஞ்சோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் உங்ககிட்ட இருக்கும். ஒரு சிலர் ஏற்கனவே வீட்டுல இருந்து பிரிஞ்சு தான் இருக்கீங்க. சொந்த ஊர்ல இருந்து தனிச்சு போய் வெளிநாட்டிலேயோ வெளி மாநிலத்திலேயோ தனியா தான் இருக்கீங்க. அங்கேயே பிஆர் அப்ளை பண்ணணும், அங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நிச்சயமா பிஆர் கிடைக்கும். ஏற்கனவே பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குடியுரிமை நிச்சயமா கிடைத்து அங்கேயே தங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் விலகும். கடந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் உங்களை ஒழுங்கா வேலை பார்க்க விடாம இருந்திருக்கலாம், இல்லைனா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு உங்களை பணியிடத்துல போட்டு கொடுத்துட்டே இருந்திருக்கலாம், உங்களுக்கு சில தொந்தரவுகளை எல்லாம் கொடுத்திருக்கலாம். அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறும். உத்தியோக ரீதியா நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். தொழில் ரீதியா இல்ல, உத்தியோக ரீதியா. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல அற்புதமா இருக்கும். குலதெய்வமே தெரியாதவங்களுக்கு கூட குலதெய்வம் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அமைப்புகளை எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா இந்த ஆண்டு முழுவதுமே பஞ்சமாதிபதி சனி பகவான் பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அப்போ குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த காலகட்டத்துல ஜாதகம் பார்த்தோ, அருள்வாக்கு கேட்டோ, பிரசன்னம் பார்த்தோ குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம். அதுக்குண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல தொழிலுக்காகவோ, தொழில் அபிவிருத்தி செய்யறதுக்காகவோ, வீடு கட்டுறதுக்காகவோ, ஒரு இடம் வாங்குறதுக்காகவோ, மனைவி பிள்ளைகளுக்கு நகை வாங்குறதுக்காகவோ, படிப்புக்காகவோ, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக, சுப விஷயங்களுக்காக நீங்க கடந்த காலகட்டங்கள்ல கடன் கேட்டு ஒரு லோன் அப்ளை பண்ணி வராம போயிருக்கலாம், கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க கடன் கேட்கறீங்கன்னா நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். இன்னொன்னு, வீடு கட்டுறதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. ஒரு இடம் வாங்குறதுக்கோ, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கோ, மனை வாங்குறதுக்கோ, சொத்து வாங்கி போடுறதுக்கோ, வீடு வாங்குறதுக்கோ, இதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமான அமைப்பு. ஒரு சிலருக்கு ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்க வீட்டுல தடங்கல்கள் இருக்கு, அதாவது கட்டுமான பணி பாதியில நிக்குதுன்னா கூட மீண்டும் அந்த பணியை எடுத்து செய்யறதுக்கு உண்டான அமைப்புகள் எல்லாம் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாவே இருக்கு. இன்னொன்னு, ஒரு சிலர் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பழைய வீட்டை ஆல்ட்ரேட் பண்றதுக்கு உண்டான புதுப்பிக்கக்கூடிய அமைப்புகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். இது சார்ந்த விஷயங்களுக்காக சுபவிரயம் செஞ்சுக்கலாம் இந்த காலகட்டத்துல நீங்க. அதே மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களையும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். தாய் வழியிலையும் ஒரு சில நன்மைகள், ஆதரவான செய்திகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து என்னென்ன விஷயங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த ஆண்டு முழுவதுமே உங்க அஷ்டமஸ்தானத்துல குரு பகவான் மறைஞ்சிருக்கார். அப்போ சுபவிரயங்கள் தான் செய்வீங்க, நல்ல விஷயத்துக்காக தான் செய்வீங்க. அதை அளவுக்கு அதிகமா செஞ்சு அகல கால் வச்சிடாதீங்க. உதாரணத்துக்கு ஒரு சிலர் இருபது லட்சம் வீடு பிளான் பண்ணுவீங்க, அது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்சத்துல கொண்டு போய் விடும். அந்த மாதிரி அகலக்கால் வைக்க வேண்டாம். ஒரு சிலர் கடன் கிடைக்குதுங்கிறதுக்காக பெருசா கடன் வாங்கி கையில வச்சுப்பாங்க. பதினஞ்சு லட்சம் லோன் அப்ளை பண்ணிருப்பீங்க, ஒரு அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா வாங்கி கையில வச்சுப்போம் அப்படின்னு வச்சுட்டு செலவு பண்ற ஆளும் இருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்களை இந்த காலகட்டத்துல பண்ணாம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்க முயற்சி செய்யுங்க.
செலவுகள் சார்ந்த விஷயத்துல திட்டங்கள் இந்த காலகட்டத்துல அவசியம் உங்களுக்கு தேவைப்படும். உங்க பட்ஜெட்டுக்குள்ள எதையுமே பார்க்க பாருங்க. பெரிய அளவுல அகலக்கால் வச்சு கடன்ல சிக்கிக்காதீங்க. இன்னொன்னு, வாங்குற கடனை முறையா பயன்படுத்தணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து இந்த காலகட்டத்துல வேலை பண்றவங்களுக்கு ஓகே, ஆனா தொழில் செய்யறவங்களுக்கு, பிசினஸ் பண்றவங்களுக்கு அளவுக்கு அதிகமான முதலீடுகள் தொந்தரவு கொடுக்கலாம். ஏன்னா பெரும் பொருளாதார வரவுங்கிறது இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு இருக்காது. தொழில் நல்லா போகும், ஓரளவுக்கு நல்லா தான் போகும். ஆனா அளவுக்கு அதிகமா முதலீடு பண்ணி பெரிய அளவில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசா வளரலாம் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஏன்னா லிமிட்டை தாண்ட தாண்ட உங்களுடைய கடன் அமைப்புகள் அதிகரிக்கலாம். அதனால பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கவனமா இருந்துக்கோங்க. பணத்தை பார்த்து செலவு பண்ணணும். தொழிலை பார்த்து அகலக்கால் வைக்காம லிமிட்டடா முதலீடு பண்ணீங்கனாலே பிரச்சனையில சிக்காம இருந்துக்கலாம். அடுத்து துலாம் ராசி அன்பர்களுடைய குழந்தைகளுக்கு உடல் நலத்துல அப்பப்போ ஏதாவது ஒரு தொந்தரவு உண்டாகும். அதனால உங்க குழந்தைகளுடைய உடல் நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோங்க இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி துலாம் ராசி அன்பர்களுக்குமே வயதானவங்களுக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல அதிகரிக்கலாம். ஏன்னா அஷ்டமத்து குரு ஆறுல இருக்கும் ராகு கொஞ்சம் அதை மட்டுப்படுத்துவார். ஆனாலுமே மருத்துவ செலவுகள் உங்களுக்கோ அல்லது உங்க குழந்தைகளுக்கோ உடல் நலத்துல தொந்தரவுகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். இது கோச்சாரம் தான், இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். இருந்தாலுமே அந்த உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இன்னொன்னு, குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்க பாருங்க. குறிப்பா கொஞ்சம் பெரிய குழந்தைங்க உங்க வீட்டுல இருக்காங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க சில நேரங்கள்ல உங்க பேச்சை கேட்காம எதிர்த்து பேசுறது, அவங்களோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறது, இந்த மாதிரி அமைப்புகளும் இருக்கலாம். அதனால குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுங்க. உங்க குழந்தைகள் கிட்ட அன்பை ஆயுதமா பயன்படுத்துங்க. உங்க பேச்சை ஆயுதமா பயன்படுத்தினீங்கனாலோ அல்லது உங்க கையை ஆயுதமா பயன்படுத்தினீங்கனாலோ குழந்தைகளோட கருத்து வேறுபாடுகள் உண்டாகுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அன்பா பேசுனீங்கன்னா தொந்தரவுகள் இருக்காது. அதிகார தோரணையிலையோ கோபமான ஒரு வெறுப்பான தோரணையிலையோ பேச வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு குழந்தைகள் கிட்ட பேச வேண்டாம். அப்போ மிக முக்கியமா சொல்றது பொருளாதாரம், தேவையில்லாத செலவுகள், இந்த விஷயத்தை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்கனாலே, முறையா கையாண்டீங்க அப்படின்னாலே இந்த தமிழ் புத்தாண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகளை கொடுக்காது. இது மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அடுத்து இப்போ உங்க சுயஜாதகத்துல சில இடங்கள்ல இருக்கக்கூடிய சில கிரகங்களால உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். உங்க சுயஜாதகத்துல ராசி கட்டத்துல நீங்க எந்த லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி, உங்க சுயஜாதகத்துல ராசி கட்டத்துல கும்பம் அல்லது ரிஷப வீட்டுல குருவோ அல்லது சுக்கிரனோ, கும்ப வீட்டுல குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது ரிஷப வீட்டுல குருவோ அல்லது சுக்கிரனோ யார் இருந்தாலும் சரி, உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும், கெடுபலன்கள் வெகுவா குறையும். அதே மாதிரி ரிஷப வீட்டுல சனியோ அல்லது செவ்வாயோ இருந்தா உங்களுக்கு மிகப்பெரிய தொழில் வகையில முன்னேற்றம் வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் ரிஷப வீட்டுல சனி செவ்வாய் மட்டும் இல்லாம சுக்கிரன் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல தொழில் வகையில முன்னேற்றம் இருக்கும். அடுத்து இந்த ஆண்டு சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, முக்கியமான பரிகாரம், நீங்க கொஞ்சம் நிதி சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயத்துல போகாதீங்க. அகலக்கால் வைக்காம எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கோமோ அந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்தாலே பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காது. இது முதல் பரிகாரம். அடுத்து முக்கியமான தெய்வ பரிகாரம் என்னன்னா, உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த குருமார்கள், அடுத்து மனிதனாய் பிறந்து குருவாய் வளர்ந்து இறை நிலையை அடைந்தவர்கள், ராகவேந்திரர், ரமண மகரிஷி, சாய்பாபா, இந்த மாதிரி குருமார்கள் வழிபாடு செய்யறது, ஜீவசமாதி வழிபாடு செய்யறது, மகான்களுடைய மடங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறது, இதையெல்லாம் மாதத்துக்கு ஒரு முறை செய்யும் போது, இந்த வழிபாடு செய்யும் போது கெடுபலன்கள் வெகுவா குறையும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.